ருத்ரா.
என்ன மேடம் இது? ஏதோ பட்டன் மாதிரி இருக்கு.
இது பட்டன் இல்ல வேலு, மைக்ரோஃபோன்.
என்ன சொல்றீங்க மேடம்? இது ஒட்டு கேக்குற மிஷினா? இது எப்படி நம்ம வீட்டுக்குள்ள வந்துச்சு?
கால் முளைச்சு தானா வரல வேலு. நான் பேசுறதெல்லாம் ஒட்டு கேட்கணும்னு யாரோ இதை செட் பண்ணிருக்காங்க. சரி செல்லங்களா, நீங்க எல்லாரும் போய் ரூம்குள்ள விளையாடுங்க சரிங்களா? அனு கூட்டிட்டு போ, போங்க. என் பேச்ச ஒட்டு கேட்கணும்னு நினைச்சவங்க நிச்சயமா இது ஒன்னோட விட்டுருக்க மாட்டாங்க. ஹாலு, கிச்சன்னு எல்லா இடத்துலயும் தேடி பார்க்கணும்.
ம், சரிங்க மேடம்.
சரி வா போய் தேடலாம்.
மேடம், மேடம், நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சு யார் மேடம் இந்த வேலையை செஞ்சிருப்பா?
அதுதான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். நமக்கு நல்லா தெரிஞ்ச ஆளுதான் இதை செஞ்சிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது.
எதை வச்சு சொல்றீங்க?
நல்லா யோசிச்சு பாரு வேலு. வெளியாளுங்க உள்ள வர்றதுக்கு சான்ஸே இல்ல. ஏன்னா பகல ஃபுல்லா ஆள் நடமாட்டம் இருக்கும். நைட்லயும் நான் இருக்கிறதுனால சத்தியமா முடியாது. வீடு திறந்து இருக்கிறப்போ யாரோ கேஷுவலா உள்ள வர மாதிரி வந்துதான் இதை செட் பண்ணிருக்க முடியும். அப்படி வரவங்க நமக்கு தெரிஞ்ச ஆளா தானே இருக்க முடியும்.
மேடம், இந்த துரோகத்தை யார் செஞ்சிருப்பாங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு மேடம்.
யாரு?
அமுதா. அன்னைக்கு நீங்க வீட்ல இல்லாதப்ப அவ தான் காரணமே இல்லாம வீட்டுக்கு வந்தா. ஏன் வந்தேன்னு கேட்டதுக்கு சும்மா வீட்டை பார்க்க வந்தேன்னு சொல்லி மழுப்புனா. தேவையில்லாம எல்லா இடத்துலயும் சுத்திக்கிட்டு இருந்தா. அப்பவே எனக்கு சந்தேகம் வந்துச்சு, கண்டிப்பா இது அவ வேலையா தான் இருக்கும். இருங்க வரேன்.
ஏ வேலு வேலு வேலு, எங்க போற?
மேடம், அதான் ஆள் யாருன்னு தெரிஞ்சிருச்சுல, இன்னமும் எதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு? இப்பவே போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி அவளை உண்டு இல்லாம பண்ணிடுறேன். இருங்க.
ஏ வேலு இரு, அவசரப்படாத, பொறுமையா இரு. அவ வீட்டுக்குள்ள வந்தது மட்டும் தானே நீ பார்த்த? கீழே மைக்ரோஃபோன் செட் பண்ணதை நீ பாத்தியா? அப்படின்னா இது வெறும் யூகம் தானே? அது மட்டுமே வச்சுட்டு ஒருத்தர் மேல பழியெல்லாம் போட முடியாது. நமக்கு அதுக்கான ஆதாரம் வேணும்.
அதெல்லாம் எதுக்கு மேடம்? விசாரிக்கிற வகையில விசாரிச்சா அவளே ஒப்புதல் வாக்குமூலத்தை தன்னால கொடுத்துட போறா. நீங்க இருங்க.
ஏ வேலு, சொன்னா கேளு. இப்ப நீ எதுவுமே பேசிக்க வேண்டாம்.
இல்ல மேடம், அவளை கடையில சேர்த்துக்கிட்டதே தப்பு. உங்க இறக்க குணத்தை சாதகமா பயன்படுத்தி அவ இவ்ளோ பெரிய தப்பு செஞ்சிருக்கா. மேடம், இன்னைக்கு அதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
வேலு வேலு, ஒரு நிமிஷம் நில்லு. வேலு.
போனை கொடு, போனை கொடு.
ஏய், என்ன பண்ற?
இதை ஓபன் பண்ணு, ஓபன் பண்ணி கொடு.
எதுக்கு?
குடுன்னு சொல்றேன்ல, பண்ணு.
ஏய் வேலு, என்ன தேடுற? அது ஏன் போனு? அதுல உனக்கு தேடுறதுக்கு என்ன இருக்கு?
மைக்ரோபோன் ஆப் வச்சிருக்கியான்னு பார்த்தேன்.
அது என்ன ஆப்?
ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்காத. மேடம் வீட்ல ஏன் மைக்ரோபோன் சிப்பை ஒட்டி வச்ச?
என்ன சொல்ற வேலு? மைக்ரோஃபோன் இருக்க ஆப்பா? எனக்கு ஒண்ணுமே புரியல.
புரியாத மாதிரி நடிக்காத. மேடம் வீட்ல பேசுறத ஒட்டு கேக்குறதுக்காக அவங்க வீட்ல மைக்ரோபோன் சிப்பை ஒளிச்சு வச்சிருக்க. நீ ஒண்ணும் தெரியாத மாதிரி எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கியா?
என்ன? ஐயோ, அவங்க பேசுறத ஒட்டு கேட்டு நான் என்ன பண்ண போறேன்? நீ என் மேல அநியாயமா பழி போடுற. உனக்கு ஆரம்பத்துல இருந்தே என்ன பிடிக்காது. அதனால இல்லாத பொல்லாதத சொல்லி என்ன வேலையை விட்டு விரட்ட பாக்குறல்ல? அப்படின்னா உனக்கு என்ன கெடுதல் பண்ண?
சரி சரி, இந்தா புடி புடி, இந்தா வரேன்.
யோ, கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வா.
மேடம்.
காசு கேட்டா எனக்குன்னு சொல்லு.
சரிங்க மேடம்.
இவன் அந்த ரஞ்சினியோட எடுப்படியாச்சே.
சரி, நான் போயிட்டு வரேன்.
ஏய் நில்லு. ஏய் முகத்தை காட்டு. நீதானே அன்னைக்கு மார்க்கெட்ல பரதா போட்டுட்டு என்கிட்ட தகராறு செஞ்சது.
அதையே இன்னைக்கு தான் கண்டுபிடிக்கிறீங்களா மேடம்? சூப்பர் போலீஸ் நீங்க.
பரதா போட்டுட்டு என்ன பித்தலாட்டம் பண்ண சுத்திட்டு இருக்க?
பர்தா எவ்வளவு பாதுகாப்பான Dress, அத போட்டுட்டு வர்றது தப்பா மேடம்? நான் எந்த தப்பும் செய்யல மேடம். ஒருவேளை நான் தப்பு செஞ்சதா நீங்க கண்டுபிடிச்சா என் மேல நீங்க நடவடிக்கை எடுக்கலாம்.
சும்மா சொல்லக்கூடாது. நான் யாருன்னு கூட தெரியாம என்கிட்டயும் என் பையன்கிட்டயும் விளையாடிட்டல.
நீங்க ரெண்டு பேரும் விளையாடினதை விடையா?
அதுக்காக நீ வாழ்க்கை முழுக்க அனுபவிக்க போற. உன் நிம்மதியை கெடுக்கிறதுக்கான எல்லா வேலையும் நான் செய்ய போறேன். இனிமே சந்தோஷங்கிறதே உன் வாழ்க்கையில இருக்காது. இனிமேதான் என் சுயரூபம் என்னங்கிறதையே நீ பார்க்க போற. கடந்த காலத்துல நீ யாரா இருந்திருந்தாலும் எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை. உன்னை நான் விட மாட்டேன்.
மேடம், இவங்க இப்படிதான் அப்பப்ப நடுவில் வந்து காமெடி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க. நீங்க போங்க.
ம், சரி, நான் போயிட்டு வரேன்.
என்னப்பா கதிரு, உங்க அம்மாட்ட சம்மதத்தை வாங்கிட்ட போல இருக்குது. ஆ? ஆ? ஆனா சம்மதம் வாங்கின சந்தோஷம் உன் மூஞ்சில காணாமே. ஆ?
இல்லைண்ணே, அம்மா சம்மதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ஆ. ஆ. <laughs> என்னமோ சொன்ன, ரஞ்சனியை எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும்ன.
அது வேற இது வேறன்னு சொல்லிட்டாங்கண்ணே.
அதைத்தான் நான் அப்பவே சொன்னேன். எப்பா, வெளியில இருந்து பிடிச்சிருக்குங்கிறதுக்கும் பிடிச்சிருக்குன்னு மனசார ஏத்துக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குதுப்பா. ம், சரி, அவ்வளவுதான் நீ கொடுத்து வச்சது. ம் ம் ம்.
இல்லைண்ணே, ரஞ்சனி இல்லாம எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறதா நான் நினைக்கல.
எப்பா, நான் ஒன்று கேட்குறேன். இத்தனை வருஷமா நீ வரப்போற பொண்டாட்டி எப்படி இருப்பாளோ ஏதா இருப்பாளோ, நம்ம அம்மாவுக்கு செட் ஆவாளோ மாட்டாளோ அப்படிங்கிற பயத்துல தானே கல்யாணம் வேணான்னு இவ்வளவு நாளா தள்ளி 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 விட்டுக்கிட்டு இருந்த.
இப்ப வர்ற மருமக மட்டும் உங்க அம்மாவுக்கு செட் ஆகுங்கிற, அது எப்படி? அப்போ உங்க அம்மாவுக்கு ஒரு நியாயம், வரப்போற பொண்ணுக்கு ஒரு நியாயமா? என்னப்பா?
அண்ணா, எங்க அம்மா கிட்ட நான் எப்படியாவது பேசி சம்மதத்தை வாங்கிடுறேன். நீங்க எப்படியாவது ரஞ்சனி கிட்ட சொல்லி சம்மதம் வாங்குங்கண்ணே.
அட என்னப்பா நீ தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி அதே பேசிட்டு இருக்கிற? உங்க அம்மா சம்மதம் கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு போயே போயிருச்சு. வீணா ஆசையை வளர்த்துக்கிட்டு என்ன மரக்கரண்டு அலையாத, விட்டுறாத, போ.
அண்ணா இல்லண்ணே, எங்க அம்மா எப்படியாவது நான் கன்வின்ஸ் பண்ணிடுவேன். அதுல எனக்கு நம்பிக்கை இருக்குண்ணே. நீங்க கொஞ்சம் ரஞ்சனி கிட்ட பேசுனீங்கன்னா.
இல்ல கதிரு, நீ உங்க அம்மா கிட்ட சம்மதத்தை வாங்கினதுக்கு அப்புறம் நாம ரஞ்சனி கிட்ட பேசுறது தான் முறை, அதுதான் கரெக்டு.
அண்ணா அண்ணா, அம்மா சம்மதிக்கிறது பெரிய விஷயம் இல்லைண்ணே. ரஞ்சனி கிட்ட சம்மதம் வாங்குறது தான் ரொம்ப கஷ்டம். அண்ணா, நான் முதல்ல அதை முடிச்சிடலாம். எனக்கா கண்டிப்பா அம்மா விட்டு கொடுப்பாங்க. நீங்க ரஞ்சனியோட சம்மதத்தை மட்டும் வாங்கிட்டீங்கன்னா போதும். ப்ளீஸ்ண்ணே, ப்ளீஸ்
ம்
அண்ணா, ப்ளீஸ்ண்ணே.
ம்
ம், ப்ளீஸ்
ம் சரி பார்ப்போம்.
அண்ணா. என்னண்ணா பாப்போன்னு சொல்றீங்க? நீங்க எப்படியாவது அவங்கள்ட்ட சம்மதத்தை வாங்கிருங்கண்ணே. ஆனா அவங்க குழந்தை இருக்கு அது இருக்குன்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தட்டி கழிக்க பார்ப்பாங்க. நான் எல்லாத்துக்கும் தயாரா இருக்கேன்னு மட்டும் சொல்லிருங்க. எந்த காரணத்தை கொண்டும் நான் இதுல இருந்து பின்வாங்க மாட்டேங்கிறதையும் சொல்லிருங்க. ஆ? ம், யோசிக்காதீங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணே.
ம் சரி நான் பேசுறேன். அதுக்கு முன்னாடி நீ உங்க அம்மா கிட்ட சம்மதத்தை வாங்க ட்ரை பண்ணு.
ம்
கதிர், ஒன்னு சொல்றேன் நல்லா கேட்டுக்க. Wife is knife, kill your life. Okay? இத இந்த மாதிரி தத்துவங்கள் சொன்னவங்க எழுதினவங்க எல்லாருமே தங்களுடைய வாழ்க்கையில அனுபவிச்சுதான் அதை சொல்லியிருப்பாங்க, சும்மா சொல்ல மாட்டாங்க.
ம் ம்
ஸோ அந்த தத்துவங்கள் எல்லாமே உண்மைதான்.
ம்
பாப்போம் உன் தலையில என்ன எழுதியிருக்குன்னு எனக்கு தெரியல. ம் வா போலாம் வா.
ம் ம்.
வேலை வா, ஏதாவது சாப்பிட்டு போயிடலாம். வேடா.
சார், கடையை சாத்தியாச்சு.
ஏய் கடை தர. கடை சாத்திருந்தா இல்லடா, உன்கிட்ட சாவி இருக்குல்ல தரடா.
சாவி இருக்கு, சாப்பிட ஒண்ணு இல்ல, வாங்க.
சாப்பிட ஒன்றும் இல்லைன்னா எதுக்குடா கடை? டேய் ஈரா டவுசர் அவருதுடா.
பாத்து.
வேலை இன்னைக்கு என்ன சரக்கு வாங்கின நீ?
ஏன் கேக்குறீங்க?
இன்னைக்கு என்ன சரக்கு வாங்கினீங்க அதையே தினமும் எனக்கு வாங்கிரு.
டெய்லி வாங்குற அதே சரக்கு தான்.
டேய் அதே சரக்கே வாங்குடா. இன்னைக்கு மூணாவது ரவுண்ட் அடிக்கிறதுக்குள்ள சும்மா குப்புனு தூக்கிருச்சுடா. ரொம்ப நல்லா இருக்கு, இதே வாங்கு சரியா?
அதே வாங்குறேன், வாங்க.
ஆ அந்த பக்கம் தானே வீடு.
இந்த பக்கமா சார்? நம்ம வீடு இந்த பக்கம் இருக்கு, அந்த பக்கம் ரஞ்சனி மேடம் வீடு. அங்க எங்க போறீங்க?
டேய், போதையில பாதை மாறி போறேன்னு நினைக்கிறியா?
ஆமா.
நோ, நான் பர்பஸா தான் போறேன். வா.
பர்பஸா? என்ன பர்பஸ்
சொல்லி ஆகணுமா?
சொல்லுங்க.
கையறா. ஏ புட்றா புட்றா, சொன்னா விட்டுருவியாடா? டவுசர் வேற அவுது பாரு.
ஏத்தி போடுங்க.
அதாவது ரஞ்சனி பொண்ணு இருக்குல்ல, அந்த ரஞ்சனி பொண்ணை நம்ம கதிர் இருக்காருல்ல, அவரு விரும்புறாராம்மா.
ஆமா. ஆமா. அப்படியா?
கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாரா. அந்த விஷயத்த நீங்க எப்படியாவது போய் ரஞ்சனி கிட்ட சொல்லி எனக்கு ரஞ்சனிக்கு எப்படியாவது அட பாவி சாரு சாருன்னு சொல்லிட்டு என்னை மாமாவாக்கிட்டேன்னு சார் சார் கோச்சிக்காம எப்படியாவது பண்ணுங்க சார். சரி ஓகே அப்படின்னு பேசலான்னு போனா அந்த பொண்ணை பார்த்தா வார்த்தையே வரமாட்டேங்குது. அதனால பேச வேணான்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். ஆனா அடுத்த நாள் காலையில கதிரை பார்க்கும்போது கொஞ்சம் கில்ட்டி ஃபீலா இருக்குது. அதனால இன்னைக்கு எப்படியாவது முட்டையை போட்டு உடைக்கிற மாதிரி இன்னைக்கு சொல்லித்தான் ஆகணும்டா. வாடா.
சார் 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 சொன்னா கேளுங்க, இப்ப வேணாம், ஃபுல் போதையில இருக்கீங்க. எதுவா இருந்தாலும் நாளைக்கு காலையில பேசிக்கலாம். வாங்க வாங்க.
டேய், உனக்கு முடி இருக்கிற அளவுக்கு மூளை இல்லடா. நான் போதையிலே இருந்தாலும் சொல்றதுக்கு வாய் இருக்குது, ரஞ்சனிக்கு கேட்கறதுக்கு காது இருக்குது. இந்த விஷயம் கண்டிப்பா நடக்குன்னு நான் பேசுவேன். இன்னொரு விஷயத்தையும் நீ தெரிஞ்சுக்கோ, நல்ல விஷயத்த எப்பவுமே தள்ளி வைக்க கூடாது. ஆனா கெட்ட விஷயத்த தள்ளி தான் வைக்கணும்னு எங்க அப்பாவோட அப்பாவோட பேரன் சொல்லி இருக்கிறாரு.
அப்பாவோட அப்பாவோட பேரனா? யாரது?
அட லூசு பயலே, நான் தான்டா அது. இது கூட தெரியல. விட்றா என்னைய.
சார் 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 சொன்னா கேளுங்க சார்.
ஏய், இன்னைக்கு சொல்லாம நான் வரமாட்டேன்டா.
ஐயோ, இன்னைக்கு என்ன 7:30 கூட்ட போறாருன்னு தெரியலையே. வேணாம் சார். சார் சொன்னா கேளுங்க.
ஏய்
பாத்தீங்களா, கதவு சாத்தி இருக்கு. மேடம் வீட்டுல இல்ல போல இருக்கு. வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஏய், என்னடா பேசுற? நம்ம எந்த வீட்டுக்கு போனாலும் இந்த மாதிரி கதவு சாத்தி இருந்ததுன்னா நாம வெளியில நின்று அம்மா தாயே சி நாங்க வந்திருக்கோம்னு குரல் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த பார் காலிங் பெல்லுன்னு ஒன்று இருக்குதுல்ல, அதை இப்படி அமுத்தணும்டா.
அதான் அடிச்சிட்டீங்களே.
என்னம்மா கதவு பக்கத்துலயே நின்றுட்டு இருந்தியா நீ?
கொஞ்சம்
அடிச்சு
இல்ல.
பொறுத்துக்குங்க.
டொயிங்கன்னு சவுண்டு கேட்கறதுக்குள்ள வந்து நிக்கிற.
ஆமா சார். கதவ லாக் பண்ணலான்னு தான் வந்தேன். அதுக்குள்ள நீங்களே கரெக்ட்டா பெல் அடிச்சிட்டீங்க.
ஓ ஓ, சரி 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 சரி. ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசணுமா, அதனால தான் இந்த நேரத்தில் வந்தேன். ஆ ஆ
அதனால என்ன சார்? நீங்க எப்ப வேணாலும் வரலாம், போலாம். சரி, உள்ள வாங்க சார். உள்ள கூட்டிட்டு வரேன்.
வரோம் மேடம்.
இவன் தான் வேண்டாம் வேண்டாம்னா நான் எப்படி கரெக்டாக வந்தேன் பத்தியா?
செருப்பு வெளியில தான் விடணும், எங்கடா விடுறது?
பக்கத்து பிளாட்ல கார் பார்க்கிங் ஃப்ரீயா இருக்காங்க, விடுறீங்களா?
ஒன்றும் சொல்ல மாட்டாங்கல்ல, டோக்கனை போட்டுற போறாங்கடா.
எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ஆ ஆ
விட்டு வாங்க. வாங்க சார். பாத்து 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 சார்,
மெதுவா மெதுவா மெதுவா.
சார் பாத்து பாத்து
டேய், யாரா பெட்ஷீட்டை நடு வீட்டில் விரிச்சு வச்சிருக்கிறது?
பாத்து பாத்து நில்லுங்க.
ஆ ஆ ஆ விட்றா விட்றா.
உட்காருங்க சார்.
மேடம் சொல்றாங்களா, உட்காருங்க.
ஏய் சு, நான் என்ன முட்டி சேர்த்தவன் நினச்சியா? போதைக்கு மரியாதை கொடுக்கணும், மரியாதை. ஸ்டடி ஸ்டடி.
இவரு நிக்கிட்ட விடுங்க மேடம்.
ஆ ஆமாம்.
சார் என்ன சாப்பிடுறீங்க?
மேடம் அவர் ஏற்கனவே சாப்பிட்டு தான் வந்திருக்காரு.
ஆ ஆ ஆமாம்மா, நான் ஏற்கனவே சாப்பிட்டு சாப்பிட்டு தான் வந்தேன். சரி, நான் ஸ்ட்ரைட்டாக விஷயத்துக்கு வந்துடுறேன். கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிர். அதை கரெக்டான நேரத்தில் பண்ணிடணும். ஏன்னா எனக்கும் வயசாகிட்டே போதுமா, அதனால தான் கல்யாணம் பண்ணிடலான்னு நினைக்கிறேன். லேட் மேரேஜ் பண்ணுறதுனால நம்மளோட புள்ளக்குட்டியோட கல்யாணம் அவங்க செட்டில் ஆகிறதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியாமல் போயிடுது. ஆ ஆ ஆ
அதான் உங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சே, பேரன் பேத்திலாம் வேற எடுத்துட்டீங்க, அப்புறம் எதுக்கு மறுபடியும் கல்யாணம் பண்றீங்க?
ஏய், முட்டாள் மாதிரி பேசுகிற.
சார்
நான் எதுக்குடா இன்னொரு கல்யாணம் பண்ணணும்? இன்னொரு 10 வருஷம் ஆச்சுன்னா என் பேரனுக்கே கல்யாணம் பண்ண போகிறேன். நீ என்னடா இப்படி பேசுகிற?
அப்போ யாருக்கு சார் கல்யாணம்?
ஆ, என் பேரனுக்கு தாம்மா.
ஐயோ,
ஆ
பேரனுக்கா? அவருக்கு தான் இன்னும் 10 வருஷம் ஆகும்னு சொன்னீங்களே.
ஆமாம்ல, ஆமாம், அவனுக்கு ஒரு 10 வருஷமாவது ஆகும்.
அப்ப நீங்க இப்ப யாருக்கு கல்யாணம்னு சொல்றீங்க?
ஓ, அதுவா? அது வேற யாருக்கும் இல்லை, நம்ம வைரவேல் இருக்கான்ல, அவனுக்கு தான்.
ம்.
எது
என் காலை பிடிச்சி கெஞ்சினாம்மா, அதனாலதான் அதை பத்தி பேச வந்தேன். நான் ஒரு செக்ரட்டரியா இருந்தா கூட சீக்கிரட்டா எத்தனை பொண்ணுகளை அவனுக்காக நான் போய் பார்த்துருக்கேன் தெரியுமா? ஆனா 67 பொண்ணுகளும் அந்த மூஞ்சி கரடி மூஞ்சி மாதிரி இருக்குன்னு வேணான்ட்டாங்கம்மா. ஆ ஆ
சார், நான் தான் வைரவேலு. நான் எப்ப உங்ககிட்ட கெஞ்சினேன்?
ஆ நீ கெஞ்சலையா? அப்புறம் வேற யாரு என் காலை பிடிச்சி என்னை கல்யாணம் பண்ணி வைங்க கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கெஞ்சினது?
பாருங்க மேடம், கதிர் சாரா இருக்குமோ?
ஆ, கதிரா? படா முட்டா பையல. கதிருக்கெல்லாம் மனுஷனால பொண்ணு பார்க்க முடியுமா என்ன? அவன் 100 கண்டிஷன் போடுவான். அவனுக்கு ஏற்ற பொண்ணெல்லாம் இந்தியாவிலே கிடைக்காதுப்பா.
அதுவும் சரிதான்.
ம்.
அப்ப வேற யாரா இருக்கும்? சந்துரு சார்.
அவரே தான்.
சந்துரு சாரா? அவருக்கும் தானே ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆனா என்னம்மா, அவர் பொண்டாட்டி டார்ச்சர் தாங்க முடியாம எனக்கு எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைங்க அந்த இன்ஸ்பெக்டர் அம்மாவன்னு என் காலை பிடிச்சி கெஞ்சினாரு.
இன்ஸ்பெக்டரியா?
ஆமாம்மா, அந்த சப் இன்ஸ்பெக்டர் சந்திர இருக்கார்ல, அவருக்கும் அந்த இன்ஸ் இருக்குல்ல, அதான் இன்ஸ்பெக்டர் அம்மா, அந்த பொம்பளைக்கும் ஒரு இஸ்கு இருக்குது.
ஐயோ.
ஏன் சார், ஏன் சார் வாய மூடுங்க. அவருக்கு இந்த உலகத்துல ஆகாதவங்க ஒருத்தங்க இருக்காங்கன்னா அது அந்த அம்மா தான். அந்த அம்மா மேல போய் எப்படி சார் அவருக்கு லவ் வரும்? சும்மா உளறிக்கிட்டு.
ஆமால, அப்புறம் யாரு என் காலை பிடிச்சிட்டு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கெஞ்சினது?
சார் நம்ம ஒண்ணு பண்ணலாம், நேரா போய் படுத்து தூங்கலாம். காலையில எந்திரிச்ச உடனே ஞாபகத்துக்கு வரும், அப்புறம் வந்து சொல்லிக்கலாம்
எதை சொல்லிக்கலாம்?
யாருக்கு கல்யாணம்னு.
யாருக்கு கல்யாணம்? என்னடா உளர்ற லூசு பையன் மாதிரி?
சார் நீங்க தானே சொன்னீங்க யாருக்கோ கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு.
டேய், நானா நானா நான் எப்படா சொன்னேன்? டேய், கல்யாணங்கிறதே ஒரு டார்ச்சரா, அதுல போய் யாரையாவது பிடிச்சி தள்ளி விடுவாங்களா? போடா பைத்தியக்காரா. அதுல இல்லை.
சார் கரெக்ட் சார், இப்பதான் தெளிவா பேசிருக்கீங்க.
ஆ ஹே ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இருடா, கையை கழுவிட்டு போயிடலாம்.
இப்படியே இருங்க, வாங்க அக்கில லாக்காகுங்க. மேடம் நீங்க என்ன பண்றீங்க? கதவை சாத்திக்கிறீங்க, மறுபடியும் காலிங் பெல் அடிப்பாரு, தயவு செஞ்சு திறக்காதீங்க. வாங்க சார். நம்ம எதுவுமே சாப்பிடலையே, அப்புறம் ஏன் கழுவணும்?
ஆ, சாப்பிட்ட மாதிரியே இருந்துச்சு.
ஆமா வாங்க, அப்படியே வாங்க.
ஆ சரி போலாம் வா. ஆ ஆ ஓகே, குட் மார்னிங்மா.
வாங்க, பாத்து வாங்க. வர மேடம், கதவை சாத்திக்கிங்க.
ஆ டேய் டேய், ஏன் ஒரு நிமிஷம் இருடா.
இருங்க சார். என்ன
இந்த கதிரோட கல்யாண விஷயமா ரஞ்சினிட்ட பேசிட்டு வரேன், இருடா.
என்னது மறுபடியுமா?
இல்லைடா, இதான் முத கல்யாணம்.
நாளைக்கு பேசிக்கலாம் வாங்க.
நாளைக்கா கண்டிப்பாக பேசிக்கலாமா?
கண்டிப்பா பேசலாம்.
ஓகேடா.
சொல்லு அமுதா.
சார், இன்னும் எவ்வளவு நாள் தான் சார் இந்த ஆபரேஷன்ல நான் இருக்கணும்?
ஏன் கேக்குற? அங்க ஏதாவது பிரச்சனையா?
ஆமா சார், வீட்ல இருக்க மைக்ரோஃபோனை ருத்ரா கண்டுபிடிச்சிட்டான்.